அப்பாவோட ரத்தத்திலேயே ஊறிப்போன DUBBING ARTIST கலை தான் எனக்குள்ளயும் இருக்கு. அதுல ஆச்சரியமே கிடையாது. வீட்லயே பெரிய திறமைசாலி இருந்ததால என்னோட ஒரு ஒரு முயற்சியையும் தைரியமா வெளிக்கொண்டு வர முடியுது என்கிறார் Ishwarya Baaskar. வளர்ந்து வரும் Tamil cinema dubbing artist நடிகர் MS பாஸ்கரின் மகள். இவர் தன்னுடைய CINEMA அனுபவங்களை பற்றி கூறுகையில், என்னோட அப்பாவும் அத்தை ஹேமமாலினியும் DUBBING ARTIST ஆ இருந்தாங்க. கார்ட்டூன் படங்களுக்கு DUBBING கொடுக்கறதுக்கு குழந்தை குரல் வேணும் அப்படின்னு அத்தை என்ன ஸ்டூடியோவுக்கு கூட்டிட்டு போனாங்க. விளையாட்டா மைக்கு முன்னாடி பேச ஆரம்பிச்சேன். அப்போ எனக்கு 8 வயசுதான் இருக்கும். குழந்தைகள்ல இருந்து ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்கும் கார்ட்டூன் அப்படின்னா ரொம்பவே குஷியாகிடுவோம். ஒரு குழந்தையா எனக்கும் அந்த ஒர்க் ரொம்ப உற்சாகமா இருக்கும். பார்ட் டைம் ஜாப் மாதிரியெல்லாம் நினைக்காம பிக்னிக் போற மாதிரி செம்ம ஜாலியா DUBBING தியேட்டருக்கு போவேன். ஒவ்வொரு கார்ட்டூன் கேரக்டரை பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்கா சிரிக்க, பேச, ரசிக்க ஆரம்பிச்சிடுவேன். நான் DUBBING கொடுத்த கார்ட்டூன் படங்களை பத்தி ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுவேன். இப்படி என்னோட குழந்தை பருவமே மறக்க முடியாத உற்சாக நினைவுகள் நிறைஞ்சதுதான். அப்புறமா லயோலா காலேஜ்ல விஸ்காம் படிக்கிறப்போ நிறைய ஷார்ட் பிலிம்ஸ் எடுப்போம். அதுல நான் நடிக்கிறது குறைவுதான். ஆனா நாங்க எடுக்கிற எல்லா படங்கள்லயும் DUBBING விஷயத்துல என்னோட பங்களிப்பு பிரதானமா இருக்கும். குழந்தை பருவத்திலிருந்தே DUBBING கொடுத்துட்டு வந்தாலும் காலேஜ் வந்ததுக்கு அப்புறமா சுத்தமா வாய்ப்புகள் நின்னுடுச்சு. காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. அப்படி இந்தியா பாகிஸ்தான் படத்துல செகண்ட் ஹீரோயினா நடிச்சவங்களுக்கு DUBBING கொடுத்தேன். அடுத்தடுத்து வாய்ப்புகள் வந்தது. அதுக்கப்புறமா தான் முழு நேர DUBBING ARTIST ஆ ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு முடிவு செஞ்சேன். கடவுள் இருக்கான் குமாரு படத்துல கயல் ஆனந்திக்கு குரல் கொடுத்தது எனக்கு பெரிய ரீச் கிடைச்சது. 144, மாலை நேரத்து மயக்கம், என்னோடு விளையாடு அப்படின்னு இந்த 2 வருஷத்துல கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமான படங்களுக்கு DUBBING கொடுத்துட்டேன். நான் குழந்தையா இருந்தப்பவே அப்பா DUBBING ARTIST ஆ கலக்கிட்டு இருந்தாரு. ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் எப்படி பேசணும், எந்த இடத்துல வாய் மேல போகணும், எந்த இடத்துல கீழே போகணும், உணர்வுகளெல்லாம் எப்படி வெளிப்படுத்தணும்னு வீட்லயே பேசி காட்டுவாரு. எனக்காக இது வரைக்கும் அப்பா யார்கிட்டயும் சிபாரிசு கேட்டதே கிடையாது. MS Bhaskar பொண்ணுதான் நானுன்னு நானும் வெளியே சொல்லிக்கவே மாட்டேன். யாராச்சும் தெரிஞ்சு கேட்டாதான் சொல்லவே செய்வோம். உனக்குன்னு தனி அடையாளத்தை ஏற்படுத்திக்கோ, அதுதான் உயர்வு கொடுக்கும் அப்படின்னு அப்பா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாரு. DUBBING ARTIST ஆ அவரை பிடிச்சாலும் அவரோட குணச்சித்திர நடிப்புக்கு நான் ஒரு பெரிய ரசிகை. DUBBING நடிப்புன்னு எதுவா இருந்தாலும் தி பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கறதுல அவர் உறுதியா இருப்பாரு. அவரை மாதிரி இருக்கணும் தான் நானும் ஆசைப்படுறேன். இப்போ மாணிக், நாகேஷ் திரையரங்கம், அதிமேதாவிகள் அப்படின்னு 5 படங்கள் ரிலீஸுக்கு ரெடியா இருக்கு. பல மொழிகளை கூட கத்துக்க ஆரம்பிச்சிருக்கேன். எந்த கிளாஸ்க்கு போகாம நானே டான்ஸ் கூட கத்துக்கிறேன். இப்போ ஷார்ட் பிலிம்ஸ் நடிக்கிறேன். உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பெஸ்டா பண்ணுன்னு அப்பா சொல்றதால எந்த விஷயத்தை செய்யும் போதும் எனக்கு அந்த வார்த்தை தான் ஞாபகத்துக்கு வரும். அதை நினைச்சிட்டு தான் எந்த விஷயத்தையும் செய்ய ஆரம்பிப்பேன் என புன்னகைக்கிறார் Ishwarya Baaskar. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.